ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் Tailor Priya பேசுகிறேங்க. போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, டிஸ்க் வந்து பல்ஜாக இருக்குது பேக் போனில். அதனால என்னை ரொம்பவுமே அவதிப்பட்டுட்ருக்கேன். நிற்கவோ தொடர்ந்து நிற்கவோ தொடர்ந்து உட்காரவோ இந்த மாதிரி தைக்கிறக்கோ இல்லை ஏதாவது வேலை செய்யவோ எதுவுமே முடியல அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு எனக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. நிறைய பேர் பாசிட்டிவான கமெண்ட், எல்லாருமே பாசிட்டிவான கமெண்ட் தான் கொடுத்துருந்தீங்க. கவலைப்படாதீங்கக்கா, சரியாயிரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தீங்க. நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி பேசியிருந்தீங்க, நிறைய பேர் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு எவ்வளோ நான் நன்றி சொன்னாலும் பத்தாது. ஏன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க கூட நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் உண்மையான பாசம் வச்சுருக்கிற நீங்கள் எங்கிருந்தோ எனக்கு கால் பண்ணுறீங்க, மெசேஜ் பண்ணுறீங்க, நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. நீங்கள் நிறைய பேர் அதில் ட்ரீட்மெண்ட் எடுத்து குணமானவங்க இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, இதில் வந்து கண்டிப்பாக சரியாகும்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வந்து என்னால் க்யூர் பண்ண முடியாத ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இது வந்து இங்கிலீஷ் மருத்துவத்தில் குணமாகாது, நாட்டு மருத்துவத்தில் சித்த மருத்துவம், யோகா இந்த மாதிரி தான் குணமாகுங்கிற மாதிரி எல்லாத்துடைய இதுவுமே பதிலுமே இருந்தது. அதில் க்யூர் ஆனவங்க பதில் எல்லாமே இதில் தான் இருந்தது. சித்தா, யோகா, ஆயுர்வேதம் இந்த மாதிரி தான் போய் குணமாகியிருக்காங்க. அதில் ஒருத்தங்க எனக்கு என்னுடைய ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க, சென்னை தான் அவங்க. அவங்க சென்னையில் தேசிய சித்த மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்து க்யூர் ஆகியிருக்காங்க. அவங்களுக்கு இல்லாத இதே இல்லை, ப்ராப்ளம்ஸுமே இல்லை, அவ்வளோ ப்ராப்ளம்ஸ் அவங்களுக்கு இருந்திருக்கு. அங்கே போய் தான் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாயிருக்குதுன்னு சொன்னாங்க. அவங்க இப்போ எங்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக தான் இருக்காங்க, இப்போவும் ஆன்லைன் ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க. அந்த சித்த மருத்துவமனையில் எந்த ஒரு ஃபீஸுமே இல்லை. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து ஒரு 10 ரூபாய் கட்டணும் அந்த மாதிரி தான் சொன்னாங்க. அண்டு மெடிசன்ஸுமே எல்லாமே ஃப்ரீன்னு தான் சொன்னாங்க. வீக்லி ஒன் டைம் நம்ம போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு நம்ம அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்துக்கலாம், மெடிசன்ஸ் வந்து ஃப்ரீன்னு சொன்னாங்க. அதனால நான் இதை வந்து உங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்க, எனக்கும் இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்குக்கா, எனக்கும் இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னீங்க. ஆனால் எவ்வளோ பேர்த்துக்கு அந்த என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுன்னு என்ன மாதிரியே தெரியாமல் தான் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த நான் சொல்கிறத விட அந்த சிஸ்டர் வந்து இனிமேல் நல்லா டீட்டெயிலாக சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்களோ அந்த வாய்ஸ் மெசேஜ் அப்படியே நான் உங்களுக்கு போட்டு விடுறேன், நீங்கள் கேளுங்க. யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் வந்து பெரிய ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். எனக்கு வந்து சொன்ன அந்த சிஸ்டருக்கும் இது நான் ரொம்ப இந்த டைமில் ரொம்பவுமே நன்றி சொல்லிக்கிறேன். ஆனால் அவங்க வந்து அவங்களுடைய பேரை வந்து சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. அவங்க பேர், அவங்க வயசு, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்ல வேணாம். ஆனால் அவங்க சொன்ன டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கலாங்கன்னு எனக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. அதனால நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஹாய் பிரியா சிஸ்டர். நான் இன்றைக்கி நீங்கள் youtube பில் போட்டிருந்த வீடியோ பார்த்துருந்தேன். ஸோ அது பார்த்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் ஃபோன் பண்ணியிருந்தேன். ஸோ நீங்கள் எடுக்கலைங்கிறனால whatsappல் சொல்கிறேன் சிஸ்டர்.
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டிஸ்க் பல்ஜுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை சிஸ்டர். எனக்கு ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி நீங்கள் சொன்ன இதே கம்ப்ளைண்ட் எல்லாமே எனக்கு இருந்துச்சு. நான் எப்போ சொல்கிறேன் அப்படின்னா, நான் காலேஜ் முடிச்ச தேர்ட் இயர் முடித்ததுக்கப்புறமா இதே மாதிரி நெக் பெயின், அதே ரைட் சைடில் வந்து எனக்கு அந்த புடனிக்கிட்ட அதே மாதிரி அந்த ரைட் சைட் ஷோல்டர் கை ஃபுல்லாகவே வலி இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் அது இதுன்னு ஒன்று ரெண்டு நிறைய எடுக்க சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பெயின் கில்லர், அதே மாதிரி ஃபிசியோதெரப்பியில் இந்த வைப்ரேஷன் இது அந்த இது இது இதுன்னு தான் பண்ணினேன். ஸோ அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன இதே மாதிரி தான் அதிகமாச்சு. ஒரு 2 வருஷம் வந்து நான் பார்க்காத டாக்டரே கிடையாது. அந்த அளவுக்கு இங்கிலீஷ் மெடிசனில் எடுத்தேன். எதுலேயுமே ஒரு க்யூர் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கவே இல்லை. அந்த டைம்லலாம் எப்படின்னா, நான் வந்து சில இது நான் என்னோட இதை மட்டும் நானே தைக்கும்போது 5 நிமிஷம் தைச்சா கூட அப்படியே ரைட் சைடில் அந்த கழுத்தும் அந்த புடனியும் அப்படி வலிக்கிற மாதிரி ஆகிடும். இப்படி தான் இருந்துட்டு இருந்துச்சு. அப்போ தான் நான் வந்து சென்னையில் அயனாவரத்தில் இருக்கும்போது அங்கே ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, சென்னை அரும்பாக்கத்துலேயும் அதே மாதிரி இங்கே தாம்பரத்தில் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியாது, தாம்பரம் சானிட்டோரியத்தில் வந்து ஒரு சித்தா இன்ஸ்டிடியூட் ஒன்று இருக்குது. ஃப்ரீ தான் இது, எதுவுமே வந்து காஸ்ட்டு கிடையாது. ஸோ இது வந்து மத்திய அரசால் செயல்படுத்தப்படுறது அப்படின்னு சொல்லி இங்கே வந்து இந்த மாதிரி கழுத்து தேய்மானம், கழுத்து வலிக்கெலாம் வந்து நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்காங்க அப்படின்னு எங்கள் பக்கத்தில் உள்ளவங்க சொல்லி போனோம். இத்தனைக்கும் அந்த பக்கத்தில் போயிட்டு வந்த அந்த அவங்களோட ஏஜ் பார்த்தீங்கன்னா 55. அவங்களுக்கு வந்து இதே மாதிரி கழுத்து வலி இடுப்புலையும் அவங்களுக்கு இருந்துச்சு, மூட்டிலையும் முட்டுலையும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவுமே அவங்களுக்கு தேய்மானம் கிடையாது, அது பல்ஜுங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. எனக்கு இருந்தது வந்து டிஸ்க் பல்ஜுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. இல்லை அவங்க சொன்னதுக்கு அப்புறமா சரி நம்ம அங்கே போய் பார்ப்போமே அப்படின்னு நினச்சிட்டு தான் போனோம். அங்கே வந்து இந்த இயற்கை மருத்துவம் அப்படின்னு ஒன்று உண்டு. சித்தா ஆயுர்வேதா அப்படி எதுவும் கிடையாது, இயற்கை மருத்துவம் தான். அதில் போய் அவங்ககிட்ட இது இந்த ஸ்கேன் ரிப்போர்ட் இதெல்லாம் காட்டி கொடுக்கும்போது அவங்க இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் சொன்ன மாதிரியே தான் சொன்னாங்க. டிஸ்க் பல்ஜுங்கிறது நம்ம அதுக்கு ஓவராக ஸ்ட்ரெயின் கொடுத்துருக்குறோம், இந்த ஸ்ட்ரெயினால் வந்து அந்த இது லைட்டாக விலகி வந்திருக்கு, அது அதுக்கடுத்து நரம்பை அழுத்தும் போது இந்த கைவலியெல்லாம் வருது அப்படின்னு தான் அவங்களும் சொன்னாங்க. ஸோ இது வந்து இப்படி தான் இருக்குமான்னு கேட்டப்போ இது அப்படியெல்லாம் கிடையாது, இது வந்து தேய்மானம் கிடையாது, டிஸ்க் பல்ஜுங்கிறது ஒரு செகண்ட் ஸ்டேஜ் தேர்ட் ஸ்டேஜ் வச்சுக்கோங்க, இது எலும்பு தேய்மானங்கிறது 10, 12வது ஸ்டேஜ் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அதே மாதிரி டிஸ்க் பல்ஜை வந்து சொல்கிறது தான் அந்த வேர்டே தவிர இது ரொம்ப பெரிய இஷ்யூவே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க எனக்கு ஒரு 10 எக்ஸசைஸ் அந்த மாதிரி தான் சொல்லி கொடுத்தாங்க. அதையுமே வந்து இந்த கழுத்து வலி இருக்குன்னு சொல்லியிருந்தபோது அப்போ பண்ண வேண்டாம், நீங்கள் ஒரு 1 வீக் 10 டேஸ் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு கழுத்து வலி குறைஞ்சதுக்கு அப்புறமா இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி ஒரு 10 எக்ஸசைஸ் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி கால்சியம் அதிகம் உள்ள பொருட்களை சாப்பாட்டில் நிறைய சேர்த்துக்கோங்க, முருங்கைக்கீரை இந்த மாதிரி. இது வந்து நான் எப்போ சொல்கிறேன்னா, என் பையன் பிறந்து 2 வயசுல நான் அதை ஸ்டார்ட் பண்ணேன். 2022 நான் ஸ்டார்ட் பண்ணேன். கூடுவாஞ்சேரிக்கு வந்த புதுசில் இங்கே தாம்பரத்துலேருந்து நான் போய் பண்ணிட்டு வந்தேன்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் சென்னையில் இருந்தோம், அப்புறம் இங்கே வந்துட்டோம் குடுவாஞ்சேரிக்கு. ஸோ இங்கேருந்து தாம்பரமில் போய் ஒரு 1 டே போய் அவங்க அந்த ஒரு 10 எக்ஸசைஸ், கழுத்து ஸ்ட்ரெச்சஸ் இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இதை வந்து நான் டெய்லியுமே வந்து காலையில் ஒருக்கா ஈவினிங் ஒருக்கா ஹாஃப் அன் ஹவர் அப்படி தான் பண்ணினேன். ஒரு 6 மந்த்லேயே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சு. பெயின் எதுவுமே, அதாவது நம்மளுக்கு இப்படி ஒரு பெயின் இருந்துச்சே அது எங்கே போச்சு அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு எனக்கு அந்த பெயின் நல்லாவே குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி முக்கியமாக அவங்க இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த கழுத்தில் ஏற்படுற அந்த ஸ்பைனுன்னு இல்லை, குறிப்பிட்டு இந்த கழுத்தில் ஏற்படுற ஒரு இந்த மாதிரி பல்ஜ் இதுக்கெல்லாம் வந்து நம்ம மனசு சார்ந்து நிறைய விஷயங்களும் வந்து பிரச்சனையாக அமையுது. நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க டைமில் உங்களுக்கு இந்த கழுத்து வலியெல்லாம் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் அதையும் நோட் பண்ணேன். எப்பப்பெல்லாம் வந்து டென்ஷன் ஆகிறோமோ கத்துறோமோ, இப்போ என் பையன்கிட்ட நான் கத்தும் போதோ கோவப்படும் போதோ அந்த ஸ்டேஜில் அது அப்படி தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் டென்ஷன் ஆகுறீங்க, இல்லை ஒரு ஏதாவது ஒரு கற்பனையாக இமேஜினேஷன் நிறைய நீங்கள் பண்ணுறீங்க. கற்பனைங்கிறது தப்பாக இல்லை, நம்மளுக்கு சின்னதாக வந்துருச்சுன்னா இது வந்திருக்குமோ அது வந்திருக்குமோ அப்படின்னு நம்ம இமேஜினேஷன் நிறைய பண்ணுறோம். இல்லை ஃப்யூச்சரை பற்றி நம்ம ரொம்ப பயப்படுறோம், யோசிக்கிறது வேற பயப்படுறது வேற அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கழுத்தில் ஏற்படுற பிரச்சனைக்கும் நம்மளோட மனநிலைக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. நீங்கள் அந்த பதட்டமாகிறது, ஆன்சைட்டியாக இருக்குது, இதெல்லாம் நீங்கள் நல்லாவே குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த கழுத்து வலி பிரச்சனை குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி இந்த பிராணாயாமம்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இதெல்லாம் நான் 22ல் பண்ணேன். ஸோ 22 1 இயர் முழுசாக பண்ணியிருப்பேன். முழுசாக 1 இயர் கூட இல்லை, 6 to 7 months தான் பண்ணேன். 7 மந்த்துக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். இப்போல்லாம் வந்து ஒரு 1.5 வருஷமாக 2023 சரி, இப்போ ஒரு 6 மாசமா சரி, நான் எக்ஸசைஸே பண்ணுறதில்ல. எனக்கு கழுத்து வலி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி நான் மனநிலையில நிறைய இதை மாற்றிக்கிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே என்னை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ ரொம்ப ஆர்வக்கோளாறாக இருக்காது, அவசரப்படாத, நிதானமாக பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் ரொம்ப பரபரப்பாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லுவாங்க. நீங்கள் ரொம்ப ஆன்சைட்டி ஆகுறீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் குறைக்கிறதுக்கு எனக்கு இந்த பிராணாயாமம் ரொம்பவே யூஸ் ஆச்சு. அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா நான் என் ஸ்கேன் ரிப்போர்ட்டை கூட அனுப்புகிறேன். அதில் அந்த டிஸ்க் பல்ஜ் அந்த இதெல்லாம் அதில் நோட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நிஜமாக நான் டெய்லரிங் இதெல்லாம் இப்போ நல்லாவே நம்ம கழுத்து வலியெல்லாம் இல்லையே அப்படிங்கிறனால தான் நான் இப்போ இந்த டெய்லரிங் கோர்ஸே உங்கள்கிட்ட ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருக்கது. இத்தனைக்கும் நான் பார்த்தீங்கன்னா ஒரு காலையில் என் பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஒரு 3 hours 12:30 வரைக்கும் நான் உட்காந்துடுறேன். சில டைம்லாம் மதியானமாக, சில டைம் 1 2 3 வீடியோ கூட எக்ஸ்ட்ரா முடிக்கிறேன். அதுக்கு ரீசன் மதியானம் பையன் வந்து தூங்கிட்டான் அப்படின்னா அதுக்கப்புறமாவும் நான் சில வீடியோஸை பண்ணுறேன். கழுத்து வலி எனக்கு வர்றதே கிடையாது. ஆனால் நான் இன்றைக்கும் ரொட்டீனாக அந்த எக்ஸசைஸை கொஞ்சம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். காலையில் எழுந்தோடனே இந்த பிராணாயாமம், அப்புறம் கழுத்துக்கு கொடுத்த ஸ்ட்ரெச்சஸ் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி கழுத்து இந்த பொடனியில் டிஸ்க் பல்ஜ் இருந்துச்சுன்னா வந்து நம்மளுக்கு தலை சுத்தம் கூட அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு 2 எக்ஸசைஸும் சொல்லி கொடுத்தாங்க. நான் உங்களுக்கு இதெல்லாம் இருக்குன்னு சொல்ல வரல, பட் நீங்கள் இந்த மாதிரி இயற்கை தான் அந்த நேச்சுரோபதின்னு சொல்கிறாங்க. அதில் வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் சிஸ். அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரெமிடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ் ஆச்சா அப்படிங்க, யூஸ் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அதில் எனக்கு நான் எடுத்து இதே டிஸ்க் பல்ஜுக்கு நானும் எலும்பு தேய்மானமும்னு நினச்சி மென்டலி எவ்வளவோ ஸ்ட்ரெஸ்ஸோடு இருந்தேன் என் பையன் பிறந்த ரெண்டு வயசுலலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அது ஒரு ரிலீஃப் ஆகி சரி நம்ம இதை பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இதில் இது பண்ணியிருக்கேன். எனக்கு அந்தளவுக்கு அதே மாதிரி மைண்டையே நான் நிறைய மாற்றிக்கிட்டேன். இந்த மாதிரி ஆன்சைட்டி ஆகிறது இதெல்லாம் மாற்றிக்கிட்டதுனால எனக்கு கழுத்து வலிங்கிற பிரச்சனை இப்போ இல்லவே இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி டிஸ்க் பல்ஜுங்கிறதும் ரொம்ப பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லை சிஸ்டர். எலும்பு தேய்மானம்ங்கிறது எங்கேயோ இருக்குது, டிஸ்க் பல்ஜுங்கிறது ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. ஸோ நீங்கள் பயப்படாதீங்க, எல்லாமே சரியாயிரும் சிஸ்டர். இதில் நான் முதல்ல அனுப்பியிருக்கிறது வந்து இந்த தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் அப்படின்னு அனுப்பியிருக்கிறது இங்கே தாம்பரம் சானிட்டோரியத்தில் இருக்குது. அதுக்கு அடுத்து அனுப்புனது பார்த்தீங்கன்னா சென்னையில் அரும்பாக்கம்னு சொல்லுவாங்க, அண்ணா நகர் பக்கத்தில். அதோட இது நான் வந்து ட்ரீட்மெண்ட் ஃபஸ்ட்டு எடுத்தது வந்து இந்த செகண்ட் அனுப்பியிருந்தேன்ல, அந்த அரும்பாக்கத்தில் தான் நான் எடுத்திருந்தேன். சித்தாவில் வந்து இப்போ நான் வந்து எனக்கு ஹெட்டேக் இருக்குது, அதுக்காக பார்த்துட்டு இருக்கிறதுனால அந்த இதையும் சேர்த்து அனுப்பியிருக்கேன். பட் இங்கே போனதுக்கப்புறம் தான் இங்கேயும் அது பண்ணுறாங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை அதுக்கடுத்து ஒரு 2 months continue பண்ணேன். சில தைலம், அதாவது தைலம் என்ன மாதிரி கொடுத்தாங்க அது தேய்ச்சேன். பட் எக்ஸசைஸை நான் வந்து இப்போ அடிக்கடி அப்பப்போ பண்ணிக்கிறதுனால அது திருப்பி நெக் பெயின் வர்றதில்லை. நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தது வந்து அந்த அதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த செகண்டில் போட்டிருக்கோம், Arignar Anna government hospital of Indian medicine, yoga மற்றும் இயற்கை மருத்துவம். இதுதான் நான் எடுத்துக்கிட்டது. அதுலேயே தான் நான் திருப்பி அதுக்கப்புறம் இப்போ ரீசன்ட் டைமில் போய், ரீசெண்டான இப்போ 1 இயருக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், பிசிஓஎஸ்க்காகவும் தலைவலி, அப்புறம் அதுலேயே பார்த்தீங்கன்னா சர்விக்கல் ஸ்பைன் சிஎஸ்ன்னு எழுதியிருப்பாங்க. இந்த மூணுக்காகவுமே நான் திருப்பி ஒரு கண்டினியூஷன் பண்ணலாங்கிறதுக்காக தான் போட்டேன். ஸோ மைக்ரேன் ஹெட்டேக் அவங்க சொன்னது வந்து எனக்கு ஹெரிடிட்ரியாக இருக்குது, என்னோட அம்மாவுக்கும் உண்டு. அதனால ஸோ இதை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஒரு 2 to 3 years ஆகும் அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்போ இதை நான் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா 1 இயர் ஆகுது. எனக்கு மந்த்லி வந்து என்ன சொல்கிறது, மந்த்லி அதாவது ஒரு மாதத்துக்கு இப்போ ஜூன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஜூன் மந்தில் மட்டுமே வந்து நான் ஒரு 10 பேராசிட்டமால் டேப்லெட் போட்டால் தான் எனக்கு அந்த தலைவலியே விடும். நைட் தூங்கும்போது பேராசிட்டமால் இல்லாமல் நான் தூங்க மாட்டேன். அந்த அளவுக்கு ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 12 வரைக்கும் போட்டேன். ஒரு ஸ்டேஜில் என்னாச்சு அப்படின்னா அந்த பேராசிட்டமால் நான் வந்து 9th போட்டுட்ருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு 14 17 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ டேப்லெட்ஸ் போடும்போது இது லிவரை பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய இது இந்த சித்தாலேயே சொன்னாங்க. அதனால பயந்துக்கிட்டு தான் ஸோ பேராசிட்டமாலை குறைக்கணும் தான் இப்போ திருப்பி ரீகண்டினியூவாக அங்கே அண்ணா நகர் போய் அவங்ககிட்ட சில ரிவ்யூஸ் கேட்டு வரும்போது அவங்க இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மைக்ரேனுக்கும் அவங்க சில எக்ஸசைஸ்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுவும் நான் இப்போ எக்ஸ்ட்ரா சேர்த்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். மைக்ரேனுக்குமே அதே மாதிரி இந்த மூச்சு பயிற்சிகள்லேயே கொஞ்சம் வெரைட்டிஸாக சொல்லி கொடுத்தாங்க. ஒரே வகையான மூச்சு பயிற்சி இல்லாமல் சில இது மாற்றி சொல்லி கொடுத்தாங்க. அதை வந்து நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3 months நான் நோட் பண்ணி வைக்கிறதுல ஏப்ரல் மந்தில் வந்து ஒரு மாதத்துக்கே நான் 5 டேப்லெட் போட்டேன். அடுத்து மே மந்த்லேயும் 5 போட்டேன். இப்போ ஜூனில் பார்த்தீங்கன்னா 2 டேப்லெட் ஆயிடுச்சு. 10லேருந்து ரொம்ப 1.5 வருஷம் ஆயிருக்கானா டிலே ஆயிருக்கு தான். பட் இப்போ டேப்லெட்டோட அந்த கவுண்ட் ஒரு மாதத்துக்கு இவ்வளோ போடுவோங்கிற அந்த டியூரேஷன் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. இதுவே எனக்கு ஒரு பெரிய திருப்தியாக இருக்குது. மாதத்துக்கு 10 நாள் தலைவலியோடு இருக்கிறதுக்கு மாதத்துக்கு 2 நாளுங்கும் போது இப்போ எவ்வளோ பரவாயில்ல. இதே மாதிரி அது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அப்படி இப்படி குறைஞ்சி உங்களுக்கு அந்த தலைவலி இல்லாமல் ஆகிடும். ஸோ ஒரு 2 to 3 years ஆகும்னாங்க. 1 இயர்லேயே இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் நல்லாவே தெரியுது. அதே மாதிரி அவங்க பிசிஓஎஸ்க்கு பார்க்கும்போதும் என்ன ஒரு சில இது சொல்லி கொடுத்துருந்தாங்க. பிசிஓஎஸ்க்கு ரீசன் வந்து எனக்கு வந்து நான் பையன் பிறந்ததுக்கப்புறம் சாப்பாடு, நம்ம லேடிஸ்னால் அப்படி தானே, குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னாலே நம்ம நேரத்துக்கு சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, இது எல்லாம் தான் பெரிய ட்ரிகரிங் பாயிண்ட் பிசிஓடி பிசிஓஎஸ்க்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி அதுக்குமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு சில எக்ஸசைஸ், அதாவது நம்ம வயிற்றை யூஸ் பண்ணி பண்ணுற மாதிரியான குறிப்பிட்ட எக்ஸசைஸ், அதாவது யோகா, கரெக்டாக சொல்லணும்னா யோகா அண்ட் எக்ஸசைஸ் ரெண்டுமே எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ நான் அந்த நேச்சுரோபதின்னு சொல்கிறதுமே இந்த யோகாவை தான் சொல்கிறேன். யோகா அண்ட் இயற்கை மருத்துவம்னு. இயற்கை மருத்துவம்னு அவங்க சொல்கிறது வந்து இந்த சில சாப்பாட்டுகள் நம்மளுக்கு குறிப்பிட்டு இது இது நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி நான் முன்னாடி பாலே குடிக்க மாட்டேன். இப்போ பால் நிறைய எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டதுனாலையும் கால்சியம் அளவு, ஏன்னா அவங்க எடுத்துகிட்டு 1 இயருக்கு அப்புறம் கால்சியம் கவுண்ட்லாம் அந்த பிளட் டெஸ்ட் எடுப்போம்ல, அதில் பார்க்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு எப்போவுமே அந்த கால்சியம் ஒரு லோ இல்லை ஓகே ஆன ஸ்டேஜில் இருந்தது வந்து இப்போ கால்சியம் கவுண்ட்டுமே நல்லாவே ஏறி இருக்கு. ஸோ அந்த கால்சியமுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து முருங்கைக்கீரை, பால், அதே மாதிரி கேழ்வரகு நம்ம கழுத்து வலிக்கு ஒரு பெஸ்ட்டு என்ன சொல்கிறது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னா கேழ்வரகு சிஸ்டர். கேழ்வரகு களி மட்டும் வாரத்துக்கு 2-3 நாள் எடுத்துக்கோங்க, நல்லாவே உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ நான் இந்த பிசிஓஎஸ்க்கு இப்போ அவங்க சொன்ன யோகா பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் கரெக்டாக சொல்லணும்னா நான் போன வருஷம் ஏப்ரலில் ஏதோ ஸ்கேன் எடுக்கும்போது இரகுலர் பீரியட் செஞ்சு ஸ்கேன் எடுக்கும்போது பிசிஓஎஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் பார்த்தது இப்போ அதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் பிசிஓஎஸ்னு 2023 பார்த்தேன். ஸோ இப்போ ஒரு 1 இயர் கூட இருக்காது, ஒரு 3 months முன்னாடியே வந்து திருப்பி ரீஸ்கேன் பண்ணணும்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ நம்ம நல்லா எல்லாம் அவங்க சொன்னதெல்லாம் பண்ணதுக்கப்புறமா திருப்பி அது வந்து அதிகமாயிருக்கா குறைஞ்சிருக்கா அதோட இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக ரீஸ்கேன் பார்க்க சொல்லி வர சொல்லியிருந்தாங்க. எடுத்தது நான் இப்போ ரீசெண்டாக மார்ச்சில் எடுத்தேன். அதை கூட நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். மார்ச்லேயோ ஏப்ரல்லையோ சம்திங்லேயோ இப்போ ரீசெண்ட் 24 ஏப்ரல்னு நினைக்கிறேன், 2024 ஏப்ரலில் எடுத்தேன். அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு பிசிஓஎஸ் இல்லை அப்படின்ட்டாங்க. அது அந்த பிசிஓஎஸ் நீர்க்கட்டி தானே சொல்கிறாங்க, அந்த நீர்க்கட்டி எல்லாமே கரைஞ்சிருச்சு உங்களுக்கு. முன்னாடி ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா நிறைய வயிற்றுல ரெண்டு ஓவரிஸ் நம்ம கர்ப்பப்பையிலையும் பிசிஓஎஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தது. இப்போ உங்களுக்கு இல்லவே இல்லை பிசிஓஎஸ் அப்படிங்கிற அளவுக்கு அந்த யோகாவும் இயற்கை மருத்துவமும் ஒரு ரொம்பவே ரொம்பவே யூஸ் ஆகுது. இங்கிலீஷ் மெடிசனில் நம்ம எத்தனை மாத்திரையை போட்டாலும் இது குணமாகுமா அப்படின்னு தெரியாது. பட் நான் இங்கிலீஷ் மெடிசனை பற்றி தப்பாக பேசலை.
எனக்கு வந்து இதில் ஃபீட்பேக் கிடச்சிச்சு. நான் ஏன்னா கழுத்து வலிக்கு வந்து நான் ஒரு அதாவது கவுண்ட் பண்ணி சொன்னால் மாதத்துக்கு 40 50, ஒரு மாதத்துக்கு 70 80 டேப்லெட் வரைக்கும்லாம் போட்டுட்டு இருந்தேன். அது கழுத்து வலியோட சேர்த்து தலை சுத்தம் வருமா, அதுக்கு ஒரு 4 டேப்லெட் போடுவாங்க. தலை சுத்து டேப்லெட் போடுற அன்னைக்கு விட்டுருவோம், அதுக்கப்புறமா தலைவலி அதிகம், தலை சுத்து அதிகமாகிடும். இப்படி தான் இருந்துச்சு. அந்த தலை சுத்துக்கும் கூட அவங்க சொல்லி கொடுத்ததை சொன்னதுக்கப்புறம் தான் இப்போ என்னால் கான்ஃபிடென்ட்டாக வண்டி எடுத்தே ஸ்கூட்டி ஓட்ட முடியுதுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஒரு பயம், அந்த மனநிலையை நம்மளுக்கு அந்த யோகா சரி பண்ணுது. அதுதான் உண்மை. ஸோ இப்போ இந்த 2 வருஷம் சொல்லணும்னா நான் வந்து என்னோட உடம்புல இருந்த நிறைய பிரச்சனைகளுக்கு யோகா, இயற்கை மருத்துவத்தில் நிறைய ட்ரீட்மெண்ட் குணம் கண்டுட்டேன். அப்படிதான் நான் சொல்லணும். எனக்கு இருந்த கழுத்து வலி போயிடுச்சு, பிசிஓடி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, அது பிசிஓஎஸ் இப்போ இல்லைங்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை அந்த நீர்க்கட்டி அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி மைக்ரைன் ஹெட்டேக்கோட இம்ப்ரூவ்மெண்ட்டும் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அது கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகலைனாலும் டேப்லெட்டோட கவுண்ட் கம்மியாயிருச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. அதை நான் கண்கூடாக பார்த்துட்டேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களோட பெயின் நல்லாவே குணமாகிற வரைக்கும் இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் யோகா, அந்த இயற்கை மருத்துவத்தை ஃபாலோ பண்ணால் உங்களோட உடம்புக்கும் நல்லது, உங்கள் உடல்நிலைக்கும் நல்லது. உங்கள் உடம்பு அந்த இங்கிலீஷ் மெடிசனால் வர்ற விளைவுகள் எதுவும் உங்கள் உடம்பை பாதிக்காது சிஸ்டர். இங்கே தாம்பரம்ல இருக்குது. செகண்ட் அனுப்புனது தான் வந்து யோகா. நம்ம முதல் அனுப்புனது பார்த்தீங்கன்னா மத்திய அரசு கீழே இருக்குது. நான் ரெண்டாவது அனுப்புனது வந்து இந்த அண்ணா நகர் சொன்னேன்ல சென்னைக்குள்ளே, அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசால் செயல்படுத்தப்படுது. இது ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா மெடிசின்ஸ் வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு தான் தருவாங்க. நம்ம அங்கே சித்தா எல்லாமும் இருக்குது. நம்ம யாரை போய் பார்த்தாலும் இப்போ யோகாக்கு எதுவும் மெடிசன் தர மாட்டாங்க, சொல்லி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து இப்போ சித்தா எடுத்துக்கிறாங்க சிலர் அப்படின்னா இங்கே வந்து ஒரு 2 ஹாஸ்பிட்டல்லையுமே எல்லாமே இருக்குது. சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி, இந்த யோகா. அதே மாதிரி தாம்பரத்துலேயும் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி, யோகா எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் சித்தாவில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கீங்க அப்படின்னா அதில் வந்து அவங்க நம்ம என்னென்ன இருக்குது நம்ம கம்ப்ளைண்ட் எல்லாம் கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாத்திரையை வந்து 1 வீக்குக்கு தான் எழுதி கொடுப்பாங்க. ஸோ இவங்க வந்து ஒரு ட்ரஸ்டபுளாக பண்ணுறதுனால அந்த தாம்பரத்துலேயும் சரி அரும்பாக்கத்துலேயும் சரி மாத்திரை வந்து ஒரு வாரத்துக்கு தான் கொடுப்பாங்க. நம்ம நெக்ஸ்ட் வீக் அடுத்த அந்த மாத்திரை காலியானோடனே அடுத்த வாரம் போய் நம்ம ரிவ்யூ காட்டிட்டு தான் வாங்கிக்கணும். இல்லை அப்படின்னா நம்ம அவங்க எழுதி கொடுக்குற மாத்திரையை வெளியே வாங்கிக்கலாம். ஆனால் நிறைய பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சித்தாலையும் மாத்திரை ஆயிரக்கணக்கால கொட்ட முடியாம தான் இங்கே இந்த ரெண்டுலேயுமே பார்க்குறாங்க. அது பார்க்குறதுக்கு தகுந்த ஒரு வேல்யூ அங்கே கண்டிப்பாக கிடைக்கிது சிஸ்டர். இத்தனைக்கும் அவங்க வந்து ஒரு அலோபதி டாக்டர். அவங்களே வந்து நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன் நிறைய எடுத்துக்கிட்டீங்கனாலே அது உங்கள் உடம்புல நிறைய ரியாக்ஷன்ஸை கொண்டு வரும். அந்த மாதிரி இதில் தான் உங்களுக்கு பிசிஓடி வந்திருக்கும். ஏன்னா வந்து நான் வந்து வெயிட்டும் ரொம்ப ஷவுட்டாலாம் இருக்க மாட்டேன். என்ன சொல்கிறது, என்னை பார்த்தாலே ஏன் இவ்வளோ ஒல்லியாக இருக்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் இருப்பேன். என்னோட பாடி அளவே பார்த்தீங்கன்னா 32 தான். நான் ஏதாவது ட்ரெஸ்ஸு தச்சு போட்டேனாலே எதை என்ன சின்ன பிள்ளை ட்ரெஸ் கணக்காக இருக்குது அப்படின்னு தான் கேட்பாங்க. என்னோட பாடி அளவே வந்து 32 தான். அவ்வளோ ஒல்லியாக இருக்க உனக்கு எப்படி வெயிட்டாக இருந்தால் கூட பிசிஓடி வருமே அப்படின்னு நான் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, ஒல்லி வெயிட்டுக்கெலாம் கிடையாது, நீ கழுத்து வலிக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ டேப்லெட் எடுத்தேன்னு சொல்கிறீல, அதோட என்ன சொல்கிறது, அதோட சைடு எஃபெக்ட் அந்த மாதிரியா கூட இருக்கலாம். ஏன்னா ஒரு உடம்புக்குள்ள ஒரு மருந்து போய் பண்ணும்போது அது வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து ரியாக்ஷன்ஸை கொண்டு வரதான் செய்யும் அப்படின்னு தான் சொன்னாங்க. நீ அந்த டேப்லெட் இப்போ நிப்பாட்டிட்டு யோகாஸ் பண்ணுறேல, இதை நீ பண்ணி பாரு அப்படின்னு தான் சொன்னா. இல்லை நான் அதை பண்ணி தான் இப்போ எடுத்தேன் ரீசெண்டாக, அதில் இல்லைன்னு வந்துருந்துச்சு அப்படின்னு கூட நான் அவங்ககிட்ட சொன்னேன். சூப்பர், அப்படியே வச்சுக்கோங்க. ஏதாவது எமர்ஜென்சிக்கு இப்போ ஃபீவர் இந்த மாதிரி இதுக்கு நீ இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கிறது. அதே மாதிரி ரொம்ப பெரிய பிரச்சனைகள் இருக்கும்ல, சில இதுக்கு வந்து நம்ம எதுலேயுமே க்யூர் பண்ண முடியாதுன்னு இருக்கிறதுக்கு இங்கிலீஷ் மெடிசன், அதாவது அலோபதி எடுத்துக்கலாம். மற்றபடி வந்து சின்ன சின்ன இதுக்கு நம்ம லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணாலே சரியாயிடுங்கிறதுக்கெல்லாம் நம்ம எதுக்கு போய் மெடிசன் எடுத்துட்டு இருக்கணும் அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. ஒரு சென்னை ஃப்ரெண்டு கூட நானும் இனிமேல் அங்கே போகிறேன்னு சொல்லி, ஏன்னா அவங்களுக்கு வந்து தைராய்டு இருந்துச்சு. அவங்க வந்து தைராய்டுக்காக அங்கே போய் வந்து இங்கிலீஷ் மெடிசனோடையும் எடுத்துக்க தான் சொல்லியிருக்காங்க, அதை நிப்பாட்ட சொல்லலை, அதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க, இந்த யோகாசும் பண்ணுங்க அப்படின்னு அவங்க தைராய்டுக்கான யோகா சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த யோகாவை அவங்க பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து அதோட தைராய்டு பாயிண்ட் வந்து ஏதோ கம்மியாயிடுச்சுங்காங்க. எனக்கு அந்த பாயிண்ட்டை பற்றிலாம் என்னன்னு தெரியாது, ஏன்னா தைராய்டு பற்றி எனக்கு தெரியாது. ஸோ முன்னாடி அதாவது அவங்க சொல்கிறது படி பார்த்தா முன்னாடி இருந்ததுக்கு இப்போ பெட்டராயிருக்கு. அந்த தைராய்டு வந்து அது நார்மலாக ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அது தைராய்டுங்கிறது வந்து ஒரு இது தானே சொல்லுவாங்க, சுரப்பின்னு தானே சொல்கிறாங்க. ஸோ அந்த இது வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது உங்களுக்கு. ஸோ இதையே நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். இன்னும் கொஞ்ச நாளில் உங்களுக்கு அந்த அலோபதி மெடிசனோட துணையே தேவை இருக்காது. ஸோ அப்படின்னு தான் அவங்க சொல்லி அனுப்புனாங்க. நான் அந்த ஃப்ரெண்டு என்கிட்ட சொன்னாங்க. 2 மந்த் முன்னாடி வந்து ரைட் சைடில் வந்து எனக்கு பிரெஸ்ட்டில் கொஞ்சம் பெயின் இருந்துச்சு, அதாவது பிரெஸ்ட்டில் சொல்லுவோம்ல, மார்பகத்தில் இருந்துச்சு. ஸோ நான் வந்து என்ன நினச்சிட்டேன், அந்த பீரியட்ஸ் டைமுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் ஹெவி ஆகும்னு சொல்லுவாங்கல்ல மார்பகங்கள் எல்லாம், அந்த மாதிரியே இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் வலி இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்படிங்கும்போது தான் அதுக்கும் நான் இங்கிலீஷ்க்கு போகல, இவங்க இந்த சித்தாலே வந்து இவங்ககிட்டே தான் போய் சொன்னேன், இந்த தாம்பரத்தில் சானிட்டோரியத்துலேயே தான் போய் சொன்னேன். அவங்க ஒரு ஸ்கேனுக்கு மட்டும் எழுதி கொடுத்துட்டு அதை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஸ்கேன் எடுத்துகிட்டு போனதில் அந்த எனக்கு வந்து அந்த மார்பகத்தில் கட்டி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது வந்து அந்த ஃபைப்ரோ அடினோமான்னு சொல்லுவோம்ல, நார் திசு கட்டி, நார் கட்டி, ஃபைபர் கட்டி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இது வந்து இந்த 15லேருந்து 45 ஏஜுக்குள்ளே இது நார்மல், இது வர்றது அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. இது ஒன்றும் ரொம்ப பெரிய பிரச்சனையாகிற கட்டி கிடையாது அப்படின்னு தான் சொன்னாங்க. அதுக்குமே இப்போ பார்த்தீங்கன்னா நான் இது அவங்க சித்தால எடுத்துட்டு இது யோகா கேட்டும்போது அவங்க ஃபைப்ரோ அடினோமாக்கு யோகாலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ அப்போ சித்தால கேட்டு பார்ப்போம் நான் அவங்கள்ட்ட கேட்டும்போது தான் அவங்க அதில் எனக்கு ஒரு 2-3 டேப்லெட் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் வாரம் வாரம் போய் இங்கேருந்து பையனை ஸ்கூலில் விட்டுட்டு மண்டே இல்லை டியூஸ்டே அந்த மாதிரி போய் நான் வாங்கிட்டு வந்துப்பேன். அந்த மாதிரி வாரத்துக்கு ஒருக்க நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா இங்கேருந்து எனக்கு ட்ரெயின் ஏறினேன்னா அங்கே நின்றும், அப்புறம் அங்கேருந்து நடந்து போய் அங்கே வாங்கிட்டு திருப்பி ட்ரெயின் ஏறி இங்கே நான் குடுவாஞ்சேரிக்கு வந்துடுவேன். ஸோ அப்படி தான் வாங்கிட்டு வந்துட்டுருக்கேன். அதுவுமே வந்து அவங்க எப்படி சொல்கிறது, 6 மந்த் நீங்கள் எடுங்க, அந்த டேப்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்கன்னு சொன்னேன்ல, அதை 6 மந்த் எடுங்க, அதுக்கப்புறம் நம்ம திருப்பி ஒரு ஸ்கேன் பண்ணி பார்ப்போம், கண்டிப்பாக அந்த கட்டியோட அளவு குறைஞ்சிதான் இருக்கும் அப்படின்னு ஒரு ஷியூரிட்டி கொடுத்து தான் என்கிட்ட அனுப்புனாங்க. இப்போவும் சொல்லலைன்னா முன்னாடி இதே இது வந்து எனக்கு ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு கட்டியை பார்த்துருந்தேன்னா சத்தியமாக வந்து என் மூளை வந்து எப்படி எப்படியோ யோசிக்க ஆரம்பிச்சிருக்கும். அதான் உண்மை. எனக்கு இந்த கட்டி வந்துருச்சு, அந்த கட்டி வந்துருச்சு, அவ்வளோதான் நம்ம லைஃப் அப்படின்லாம் நான் யோசிச்சிருப்பேன். இப்போ வந்து இந்த யோகா எல்லாம் பண்ண ஆரம்பிச்சதுனால என் மனசு வந்து என் கண்ட்ரோலில் இருக்குது அப்படிங்கிறத என்னால் உணர முடியுது. ஸோ இந்த கட்டியை கூட என்னால் ஒரு பயமாக, ஐயோ கட்டி இருக்கே அப்படின்னு ஒரு பயமே இல்லாமல் தான் நான் நார்மல் லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த டேப்லெட் கொடுத்துருக்காங்க, 6 மந்த்ஸில் இது நம்மளுக்கு கண்டிப்பாக க்யூர் ஆகிடும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்போ யார்ட்டையாவது போய் ஐயோ உனக்கு கட்டியிருக்கா அப்படின்னா அவங்க அவ்வளோதான், அவங்க சொல்கிறதுலேயே நம்ம பாதி இதாகிடுவோம். ஸோ இப்போ எனக்கு இந்த யோகாவும் ஒரு காரணம். அதை வந்து அந்த பிராணாயாமம் அது இதுன்னு சொன்னேன்ல, அது எல்லாமே வந்து என்னோட மைண்டை என் கண்ட்ரோலுக்குள்ளே வச்சிருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் இப்போ உள்ள உங்களோட பிரச்சனைக்கு மட்டும் இல்லாமல் நார்மலாகவே யோகாவை நம்ம லைஃப்பில் ஒரு அங்கமாக சேர்த்துக்கிட்டோம்னா இதுக்கப்புறமும் நம்ம வந்து நார்மல் நல்லா வாழ முடியும். நம்ம வர்ற பிரச்சனைகளை எதிர்கொள்றதுக்கு தேவையான அந்த ஒரு மனசை வந்து நம்மளுக்கு அந்த யோகா கொடுக்குது சிஸ்டர். அதை நான் நேராகவே பார்த்துருக்கேன் சிஸ்டர். அதே மாதிரி இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். நான் இந்த டிஸ்க் பல்ஜுக்காக ட்ரீட்மெண்ட் யோகாவில் பண்ணிட்டு இருக்கும்போது முதல்ல அதை பற்றி என்னன்னே தெரியாது. இங்கிலீஷில் வந்து எனக்கு சாரி அலோபதியில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அந்த இதில் ஏதோ ஸ்டென்ட்டுன்னு சொல்கிறாங்க, அது கரெக்டாக என்ன டீட்டெயில்னு எனக்கு தெரியல. ஸோ அது பண்ணி, அதாவது ஆப்ரேஷன் கான்செப்ட் தான். ஸோ ஆப்ரேஷன் மாதிரி பண்ணி நம்ம அதை திருப்பி உங்களை நார்மல் ஆக்கிடலாம். பட் அதுக்கப்புறமும் நீங்கள் வந்து நீங்கள் ரொட்டீன் ஒர்க்கை மட்டும்தான் பண்ண முடியுமே தவிர உங்கள் மற்ற வேலைகளை பண்ண முடியாது. ரொட்டீன் ஒர்க்கு கூட கொஞ்சம் கஷ்டமாகலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ இதை வந்து அவங்க ஒரு பிரமிப்பூட்டி தான் இங்கிலீஷில் காட்டுறாங்க. அதாவது அலோபதியில் வந்து இது ஒரு பெரிய விஷயமா அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நானும் இதை வந்து அப்படிதான் நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு அதை பற்றின நாலேஜ் அப்போ நம்மளுக்கு கிடையாது இல்லையா. youtube நம்ம கூகுளில் போய் சர்ச் பண்ணோன்னா டிஸ்க் பல்ஜின்னு போட்டால் அது அதுக்கு மேலே காட்டும், அவ்வளோதான் நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற அளவுக்கு தான் அது காட்டும். ஸோ என்ன சொல்கிறது, ஸோ அப்போ கேட்டும்போது அவங்க சித்தால இதே இதை சாரி யோகாவில் நான் இதே இதை சொன்னேன், இந்த மாதிரி சொல்கிறாங்களே, அப்போ நான் அது பண்ணிக்கிட்டால் எனக்கு நார்மல் ஆகிடுமா, நான் அடுத்து என்னோட நான் எம்ஏலாம் போடணும்னு நினச்சிருக்கேன், அதெல்லாம் பண்ணலாமான்னு கேட்டும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு இயற்கை கொடுத்துருக்கிறது உன்னோட நரம்பு இதுதான், இதை வந்து நீ வந்து நீங்கள் வந்து ஒரு டூப்ளிகேட்டாக ஒன்றை போட்டாலும் அது உங்களோட இயற்கை கொடுத்த மாதிரி ஆகுமா, அது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆப்ரேஷன் மட்டும்தான், அதாவது பெரிய பெரிய விஷயங்களுக்கு ஆப்ரேஷன் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நம்ம இதை வந்து யோகாலேயே க்யூர் பண்ண முடியுங்கும் போது உனக்கு எதுக்குமா ஆப்ரேஷன், நீ இதை பண்ணி பார்த்துட்டு வா ஒரு 6 மந்த்து, அதுக்கப்புறம் நீயே வந்து பேசுவ அப்படின்னு தான் சொல்லி அந்த டாக்டர் அனுப்புனாங்க. இதுவும் அவங்க சொல்லி கொடுக்குறவங்களும் சும்மா அந்த டிப்ளமோவில் யோகா படித்தவங்கெல்லாம் கிடையாது. அவங்க வந்து இந்த சித்தாக்கு எப்படி பிஎஸ் படிப்பு சொல்கிறாங்க அந்த மாதிரி இந்த யோகா அண்ட் நேச்சுரோபதிக்குன்னே ஒரு 5 வருஷமா 4 வருஷமா எனக்கு கரெக்டாக தெரியல, அப்படி ஒரு படிப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதை படித்து முடிச்சுட்டு வர்றவங்க தான் இதில் வராங்க. இவங்க வந்து இந்த யோகா சொல்லிக் கொடுக்குற யாருமே வந்து நம்மளை அந்த மருந்துக்குள்ளே தள்ளணும் அப்படிங்கிற கான்செப்ட்லேயே பேச மாட்டாங்க. அவங்க எல்லாருமே வந்து நம்மளை இயற்கையோட சார்ந்து தான் குணப்படுத்துகிறாங்க. அதை வந்து நான் நிறைய பார்த்துட்டேன். நம்பர் எதுவும் கிடையாது. ஸோ இது வந்து நம்ம அந்த டாக்டரு அந்த ஹாஸ்பிட்டல்னு போய் பார்க்கறதுனால அவங்ககிட்ட யார்ட்டையும் நம்ம நம்பர் வாங்க முடியறதில்ல. அவங்க நம்ம அந்த டாக்டர் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தான் அவங்கள நம்ம பார்த்து பேச முடியும். இப்போ நான் இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா 2 வருஷமாக நான் எந்த பிரச்சனை அப்படின்னாலும் கூட இயற்கை மருத்துவத்தாலையும் யோகாவாலையும் எதையும் குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறத நான் நல்லாவே உணர்ந்துட்டேன். இதே மாதிரி இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி இன்னும் எத்தனை பேர்கிட்டயும் நான் வந்து இந்த தாம்பரத்தையும் சரி அண்ணா நகரையும் சரி அங்கே இருக்கவங்ககிட்ட சொல்லணும்ல, அந்த மாதிரி போங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். பட் நீங்கள் டிஸ்க்கு பல்ஜை பற்றி ரொம்ப ஃபீல் பண்ணி இதோட நம்ம என்ன சொல்கிறது, சில சில நேரங்களில் நம்ம நினைப்போம்ல, நம்ம லைஃபே முடிஞ்சிருச்சு போல், கழுத்து வலியோட அவ்வளோதான், இனிமேல் நம்ம இது பண்ணவே முடியாதா அப்படிங்கிற ஸ்டேஜில் தான் நானும் இருந்தேன். என்ன சொல்கிறது, நான் பிஏ முடிச்சிருக்கேன், பிஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கேன். அடுத்து இந்த கழுத்து வலினால தான் நான் எம்ஏ கூட போட முடியாமல் இருந்தது. இப்போ வந்து பையன் வந்துட்டான், இவனை வச்சுட்டு இப்போ எம்ஏ போடுறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. இவரை வச்சுட்டு பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இன்னும் 2-3 இயர்ஸ் ஆகி அவன் ஸ்கூல் ஃபுல் டே ஸ்கூல்னு போனதுக்கப்புறம் வேணால் நான் எம்ஏ எம்ஃபில் போடுவேன். இத்தனைக்கும் நான் வந்து எவ்வளோ எவ்வளோ ஆசைப்பட்டு படித்தேன் அப்படின்னா, நான் வந்து பிஏல வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சர் நான் தூத்துக்குடியில் இருந்தேன் அப்போ வந்து. ஸோ பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சரில் யூனிவர்சிட்டி ஃபஸ்ட்டு, நான் கோல்டு மெடலிஸ்ட்டு. ஸோ அப்போ எனக்கு படிக்காமல் இருக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸே பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் தான் கழுத்து வலி அதிகமாகுச்சு. ஸோ அந்த அளவுக்கு இருந்துச்சு. எம்ஏ போட்டும் ஒரு ஸ்டேஜில் என்னால் படிக்க முடியல, அவனை பாதியில தான் குவிட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆச்சு, பையன் கோவிட் டைமில் பையன் பிறந்தான். இப்போ அவனோட ஓடிட்டு இருக்கு. ஸோ இப்போதைக்கு 2-3 வருஷம் ஏன் நம்ம சும்மா இருக்கணும்? ஸோ இதை கற்றுக்குவோமே, இதை கற்றுக்கிட்டு நம்ம தைக்கலாம். ஏன்னா எந்த டெய்லர்ஸுமே வந்து யார்கிட்ட போய் நம்ம துணியை கொடுத்தாலும் நான் ஒரு அளவு சொல்கிறேன், ஆனால் அவங்க வந்து யாருமே கரெக்டாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. எனக்கு வந்து கொஞ்சம் பிடிச்சி தைக்கிறது சில இதெல்லாம் தெரியும். ஸோ அதனால நான் என்ன பண்ணிக்குவேன், கொஞ்சம் லூஸாக இருந்தாலும் இல்லை வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்தாலும் பிரித்து விடுறது இல்லை பிடிச்சி தைக்கிறதெல்லாம் நான் மிஷினில் வந்து பண்ணிக்குவேன். அதனால எனக்கு பெருசாக தெரியல. இப்போ எங்கள் வீட்டுக்கிட்டேயே உள்ளவங்களே வந்து 2-3 பேர் வந்து என்கிட்ட வந்து இந்த மாதிரி சில இதை பிடிச்சி தைக்க, பிரித்து கொடுக்க, இதுக்கெல்லாம் வந்து கொடுப்பாங்க, பண்ணுவாங்க. அவங்க அந்த நான் பிடிச்சி தைக்கிறத போட்டு பார்த்துட்டே, நீ நல்லா பண்ணுறிய, பேசாமல் டெய்லரிங் பண்ணால் என்ன, நம்ம ஏரியாக்குள்ளேயாவது சுற்றி பண்ணி கொடுக்க வேண்டியதானே அப்படிங்கிற அளவுக்கு கேட்டாங்க. ஸோ இப்போ நம்ம கற்றுக்கிட்டு ஒரு 2-3 இயர்ஸ்க்கு இதை பண்ணுவோம், நம்ம எம்ஏ போடுற வரைக்கும் அப்படிங்கிறதுல தான் நான் அவங்கள்ட்ட கேட்டு எவ்வளோ பேமெண்ட் ஆகும், சாரி எவ்வளோ கோர்ஸை கற்றுக்கிறதுக்கு ஆகும்னு கேட்டது. அதை ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாம் கேட்டு ஜூலையில் ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட சேர்ந்தது சிஸ். ஸோ நீங்கள் எதுக்காகனா நான் ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறேன்னான்னு தெரியல. டிஸ்க் பல்ஜை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம், ஓகேவா? ரொம்ப எங்கள் சென்னை ஸ்டைலில் சொன்னால் ரொம்ப மொக்க போட்டிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க, சாரி சிஸ்டர். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் youtube வீடியோவில் நம்ம மற்ற நம்மளோட ஃபேமிலிஸ்க்கு நம்ம நம்ம ஃபேமிலிஸ்க்கு யாருக்காவது தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை சொல்லுங்கள், ஒன்றும் இல்லை. பட்டு அந்த நேமு அந்த இதை மட்டும் கொஞ்சம் எடிட்டிங் மாதிரி ஏதாவது பண்ணிட்டு சொன்னால் நல்லாயிருக்கும். ஸ்கேன் ரிப்போர்ட்டை எதுவும் நீங்கள் போட போகிறீங்கன்னா எனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லை. ஸோ அதில் நேம் அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் அந்த அழிச்சிட்டு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எரேஸ் பண்ணிவிட்டு எடிட் பண்ணிவிட்டு போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை சிஸ்.
இவ்வளோ நேரம் அவங்க சொன்ன எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் கேட்டிருப்பீங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் உங்களை சார்ந்த மற்றவங்க யாராவது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன மாதிரி பேக் போன் சம்மந்தமான ப்ராப்ளம்னு இல்லை, கை வலி கால் வலி இது சம்மந்தமாக இல்லை, எல்லா பிரச்சனைகளுக்குமே, நோய் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுக்குமே, உடல் உறுப்புகள் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுக்குமே அந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு சொன்னாங்க. அதுவும் ஃப்ரீயாகவே கிடைக்குது. கண்டிப்பாக யார் உங்களுக்கு உடல் வலி நோயினால் அவதிப்படுறாங்கன்னு உங்களுக்கு யார் தெரிஞ்சாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் போய் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.